நான் கூட AR ரஹ்மான் ராமாயணத்தை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை பெருமையா பேசி, நானும் பிராமண பள்ளியில தான் படிச்சேன், ராமாயணத்துல ஒழுக்கங்கள் சொல்லித்தரப்படுது அப்படின்னு சொல்லும்போது அவருக்குள்ள உண்மையிலே ஒரு தேசியவாதம் இருக்கு. ஆனா அந்த ஆபரேஷன் சிந்தூரை எதிர்த்து அவர் போட்ட அந்த ஒரு பீஸ் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அழுத்தத்தால போடப்பட்டது அப்படின்னு நினைச்சேன். பட் அப்படிலாம் இல்ல, தான் ஒரு மதவாதி தான், தான் ஒரு மத வெறியன் தான் அப்படின்னு AR ரஹ்மான் மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அது எப்படி நான் சொல்றேன், அப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க. சாவா அப்படின்ற படத்தை வந்து ஒரு பேட் இன்டென்ஷன் மூவி அப்படின்னு மனசாட்சியே இல்லாம AR ரஹ்மான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது சாவா அப்படின்ற படம் வந்து நம்ம வீர சிவாஜி அவர்களுடைய மகனான சம்பாஜி மகாராஜோடைய கதையை எடுக்கப்பட்ட படம், ஓகேங்களா? அதுல வந்து அவுரங்கசீப் வந்து சம்பாஜி மகாராஜா எப்படி டார்ச்சர் பண்ணாரு, அவருடைய கண்ணெல்லாம் எப்படி நோண்டி எடுத்தாரு, நாக்கை எப்படி கட் பண்ணாரு, அதுக்கப்புறம் இந்துக்கள் எல்லாம் எப்படி டார்ச்சர் பண்ணி கொன்னாருங்கிறது டாக்குமெண்டட் எவிடன்ஸ். இதெல்லாமே வரலாற்று பதிவுகள், இதுக்கெல்லாம் போதுமான அளவு எவிடன்ஸ் இருக்கு. அந்த வன்முறையை எக்ஸாகரேட் எல்லாம் பண்ணாம இன்ஃபேக்ட் கொஞ்சம் கம்மியா, ஏன்னா அவுரங்கசீப் பண்ண அந்த வன்முறையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க படமா கூட எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சைக்கோ அந்த ஆளு. அப்படிப்பட்ட வன்முறைகளை கொஞ்சம் கம்மியா தான் காமிச்சிருக்காங்க சாவா படத்துல. ஆனா அப்படி இந்துக்கள் ஓட மரணத்தை நீங்க காமிச்சா, இந்துக்கள் மரணத்தை நீங்க காமிச்சா அது உண்மையா இருந்தாலும் தப்பு தான், பேட் இன்டென்ஷன் தான் அப்படின்னு AR ரஹ்மான் சொன்னா அவரோட இன்டென்ஷன் தான் பேட். அதாவது இன்ஃபேக்ட் சாவா படத்துல ஒரு டயலாக் சொல்லுவாங்க, இஸ்லாமியர்கள் நமக்கு பிரச்சனை கிடையாது, தன்னுடைய வழிபாட்டை பின்பற்றும் ஒருத்தனை அந்த காரணத்துக்காக ஒருத்தன் கொன்னா அதுதான் எனக்கு பிரச்சனை. அதாவது இந்துக்களை இந்துக்களா இருக்கிறதுக்காக கொன்றதுதான் என்னுடைய பிரச்சனையை தவிர இஸ்லாமியர்களை எதிரி இல்லைன்னு ஒரு டயலாக் இருக்கும் சாவா படத்துல. அதை தப்பு பேட் இன்டென்ஷன் சொல்றீங்களா மிஸ்டர் AR ரஹ்மான்? இந்துக்கள் நீங்களா பாத்துக்கங்க, எங்கேயோ இருக்கக்கூடிய பாலஸ்தீனுக்கு நீங்க வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ராமர் கோவில் இருந்த இடத்துல ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கு. ராமர் கோவிலோட ஜென்ம பூமியில முகமது அப்படிங்கிற ஒரு அகழ்வாராய்ச்சி எக்ஸ்பர்ட் அங்க ராமர் கோயில் இருந்திருக்கு அப்படின்னு பெருந்தன்மையோட உண்மையை சொன்ன காரணத்தினால அங்க ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கே இந்துக்களே இஸ்லாமியர்கள் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க. ஆனா ஒரு சம்பாஜி மகாராஜா டார்ச்சர் பண்ணி கொன்ன அவுரங்கசீப்ப, இந்துக்களை டார்ச்சர் பண்ணி கொன்ன அவுரங்கசீப்ப கெட்ட வந்து படத்துல காட்டக்கூடாதுன்னு AR ரஹ்மான் பேசுறாரு. இப்ப தெரியுதா யார் மதவாதி யார் மதவெறின்னு? இதுக்கப்புறமாவது கொஞ்சம் முழிச்சுக்கிறீங்களா? பட் AR ரஹ்மான் சார், உங்களுக்கு இசை சக்கரவர்த்தியா நீங்க இருக்கலாம், ஆனா சினிமா பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. உண்மையா இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை படம் எடுக்கிறது தப்புன்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கும் ப்ளூ சட்டை மாறனுக்கும் வித்தியாசமே இல்லைன்னு அர்த்தம். சோ நீங்க இசையை தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு சினிமாவை தெரிஞ்சுக்கலங்கிறது தான் உண்மை. AR ரஹ்மான் ப்ளூ சட்டை மாறனாகிய தருணம்.